என் செல்ல குழந்தையே, ஒரு நிமிடம் நின்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தையை இன்று நீ கேட்பாயா? விநாயகர் சதுர்த்தியினுடைய விடியலில் உன் தாயானவள் உனக்காக 2 நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரம் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், ஏதுவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இன்று உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கின்றேன். இந்த பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட பொழுது. இந்த நாளில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயம் நடந்தே தீரும். எத்தனையோ விஷயங்களை கடந்து, எத்தனையோ சோதனைகளை கடந்து இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்க வேண்டிய உண்மைகளை எப்பொழுதும் என் பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ உறுதியாக நின்ற உன்னுடைய அந்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது என்று அம்மா அடித்துச் சொல்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் நாம் சந்தித்த ஒவ்வொரு துன்பங்களும், இத்தனை நாளும் நாம் சந்தித்த ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிறைவாக தர வேண்டி வருகின்றது. இத்தனை காலம் என் பிள்ளை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இத்தனை காலம் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகள் போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் பொன்னான எதிர்காலத்தை நல்லபடியாக நான் காண்பித்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, உன் கைபிடித்து உன்னை இத்தனை காலம் அழைத்து வந்த இந்த தாய்க்கு மீதமுள்ள காலமும் நல்லபடியாக அழைத்துச் செல்ல முடியும். அதனால் இதுவரையிலும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையிலிருந்து ஒரு துளியளவும் விலகிவிடாதே. இதுவரையிலும் நீ என் மீது கொண்ட எண்ணங்களிலிருந்து நிச்சயமாக மாறிவிடாதே. எந்த நிலையிலுமே மாற்றங்கள் வந்துவிடும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் திருப்பங்கள் வந்துவிடும். நாம் ஆசைப்பட்டது போல எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்று வேண்டுமானால் கணிக்க முடியாமல் போகலாம். ஆனால் நடக்கும் பொழுது இவை எல்லாமுமே சரியானதாக இருக்கும். நடக்கும் பொழுது இவை எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நிலையானதாக இருக்கும். அப்படி நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நிலையானதாக மாற்றிவிட நீயும் உன் அம்மா என்னுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நான் சொல்கின்ற பாதையில் நடந்து அதனை நீ பெற்றிட வேண்டும். என் பிள்ளையே, எந்த இடத்தில் தடுமாற்றங்கள் வரும் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் அதற்கான நேரத்தையும் அவர்கள் வகுத்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றாக ஒருவர் இருக்கிறார்கள் என்றாலே எப்பொழுது யாருக்கு எந்த கஷ்டத்தை கொடுத்து அவர்களை இந்த நிலையிலிருந்து தள்ளிவிடலாம் என்பதுதானே அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கிறாய் என்றால் உன்னை அழிக்கவும் உன்னை கெடுக்கவும் சூழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்யும். இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளும், இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் இனி உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அம்மாவினுடைய அன்போடு உனக்கு வரக்கூடிய எல்லா மாற்றத்தையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். தாயானவளினுடைய நம்பிக்கை உனக்கு எந்த இடத்தில் நின்று உன் வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நின்று உனக்கு கொடுக்கும். நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நல்ல வேளை இந்த விஷயங்கள் எல்லாம் முன்பே நமக்கு நடக்கவில்லை, முன்பே நமக்கு கிடைக்கவில்லை என்று. ஏனென்றால் எல்லாமும் கிடைப்பதற்குரிய நேரமும் காலமும் சூழ்நிலைகளும் உனக்கு என்னவென்று உணரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு என்னவென்று நிரூபித்து காட்டும். இத்தனை கஷ்டங்களையும் நாம் தாண்டி நிற்கிறோம் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற ஊக்கம், நீ செய்கின்ற நல்ல செயல்கள், இவை எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையை இன்னமும் நிலையாக வாழச் சொல்லும். இத்தனை காலம் அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணர்த்தக்கூடிய நாட்கள். இந்த வாழ்க்கையை பற்றிய தெளிவான ஒரு புரிதலை உனக்கு கொடுக்கக்கூடிய நாட்கள். இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாட்கள். எல்லா நிலையிலுமே நாம் ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கையில் இழந்து தவித்ததாக உணர்ந்தாய். ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு இழப்பும் உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு மீட்டு கொடுப்பதற்காக, அல்லது நீ ஒரு இழப்பை சந்திக்கும் பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நாம் எதிர்பார்க்கின்ற இந்த விஷயங்கள், இத்தனை நாளும் நாம் அனுபவிக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு கொடுக்கின்ற இந்த துன்பத்தை எல்லாம் தாண்டி நாம் மேலும் மேலும் எதிர்பார்க்கின்ற அத்தனை மகிழ்ச்சியையும் உறுதியாக பெற்றிட வேண்டும் அல்லவா? வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுது எதை நடத்த வேண்டும் என்று நான் வாக்குறுதி கொடுத்தாலும் அதை அந்த நேரத்தில் நான் நடத்தி முடித்திடுவேன். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ கண்கலங்கி நின்ற பொழுதிலெல்லாம் உன்னை பார்த்து வேடிக்கை பார்த்தவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் உனக்கு கை கொடுத்து உதவியவர்களும் இருக்கிறார்கள். இது நல்லதுதான். நீ கவலைப்படாதே, நிச்சயமாக எல்லாம் மாறும். நீ நினைத்தால் உன் வாழ்க்கை உன் கைகளுக்கு வரும் என்று எல்லாம் சொல்லி உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருகின்ற ஒவ்வொருவரும் இங்குதான் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருடைய சிந்தனைகள் என்னவென்றும் யாருடைய சூழ்நிலைகள் என்னவென்றும் நாம் புரிந்து கொள்ள ஒரு நேரம் வரும். அப்படி ஒரு நேரம் வரும் பொழுது நமக்கு உதவி செய்யாதவர்களை கூட நமக்கு புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் உதவி செய்யவில்லையே என்று நாம் வருந்த மாட்டோம். ஏனென்றால் முன்பு போல் அல்ல, இப்பொழுது எல்லாம் சிலர் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் மட்டுமே மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் செல்கிறார்களே தவிர மனதார செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கின்றது. அப்படியானால் மனதார இந்த விஷயத்தை எல்லாம் செய்வதற்கு உன்னுடைய மனதில் இடமிருக்கும் பட்சத்தில் அதை நீ எப்பொழுதும் நிலையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நிலையான அன்போடும் நிலையான புரிதலோடும் இனிமேலும் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும். என்றும் என்றென்றும் நம்மை தேடி வருகின்ற சந்தோஷமான விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நாம் மீட்டெடுத்து விட்டோமானால் வரக்கூடிய கவலைகளை உன்னால் பந்தாடிவிட முடியும். தேவையில்லாமல் என் பிள்ளை எதையும் எண்ணி கலங்க வேண்டிய அவசியமும் உனக்கு வராதல்லவா? நாம் நினைத்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையை நம்மால் மாற்றியிருக்க முடியும். நாம் நினைத்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்களை செய்திருக்க முடியும். ஆனால் இந்த வாழ்க்கை இந்த உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம் அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியின் வெளிப்பாட்டை காண்பித்து கொடுக்கும். எல்லையற்ற ஒரு சந்தோஷம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நாள் உண்டு. அப்படி அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இன்று விநாயகர் சதுர்த்தியினுடைய விடியல்.
அதே நேரம் இன்று இரவு பொழுதானது பஞ்சமி திதி. உன் பஞ்சமி நாயகி இந்த வராகி எனக்குரிய பஞ்சமி திதி. அப்படியானால் இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் ஒன்று விநாயக பெருமானாலும், இரண்டு இந்த பஞ்சமி நாயகியினாலும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த வேண்டும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை தந்திடும் பொழுதெல்லாம் என் பிள்ளை இதையெல்லாம் விடுத்து உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் நீ தெளிவாக நிற்கும் பொழுது அந்த நேரம் உன் அம்மா உனக்கு எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுத்திடுவேன். நீ எந்த இடத்திலும் தவறி விழாமல் நிச்சயமாக உனக்கு கை கொடுத்து நான் உதவுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் நான் வருகின்றேன் என்ற ஒரு வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கின்றது. வராகி இருக்கிறாள் என்பதனை நீ உணர்கின்ற நேரங்களில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கத்தான் செய்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கத்தான் செய்திருக்கின்றது. இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாமல் இனிமேல்தான் இந்த வாழ்க்கை உனக்கு ஆரம்பிக்கப் போகிறது என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. இனிமேல் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு கிடைக்கின்ற எல்லா உண்மைகளும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். மனதுக்கு நிறைவான விஷயங்கள், இந்த மனதிற்கு நிறைவான எண்ணங்கள் என்று ஒவ்வொன்றும் இந்த சூழ்நிலையில் உனக்கு தந்தது எல்லாமும் போதுமல்லவா? இனிமேல் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்து என் பிள்ளையை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் தலை தோங்கச் செய்ய போகின்றது. என் குழந்தையே, இன்று விநாயக பெருமானால் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றியும் பஞ்சமி நாயகியால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய ஒரு வெற்றியும் இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு சந்தோஷத்திற்குள் உன்னை அழைத்து கொண்டு செல்லும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் உனக்கு எதை செய்தாலும் இந்த சூழ்நிலைகள் அதை உன் வசமாக்கி தரும். யார் உனக்கு எத்தனை கெடுதல்களை நினைத்தாலும் அவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நடத்தி தரும் என்பதனை புரிந்து கொள். தாயானவளினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக மாறும். நல்ல மாற்றங்களைக் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா உண்மைகளும் உறுதியாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த நிலையிலும் நாம் நமக்கான ஒரு வெற்றியை பெறுவதற்கு தயங்கக்கூடாது.
எந்த நிலையிலும் நமக்கான ஒரு மாற்றத்தை நாம் பெறுவதற்கு தயங்கக்கூடாது. என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்ட ஒரு வாழ்க்கை நம்மை நிச்சயமாக வாழ வைக்க வேண்டும். எந்த இடத்திலும் அம்மாவினுடைய அன்பு உன்னை தலை நிமிரச் செய்ய வேண்டும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. யார் நமக்கு எதை சொல்கிறார்கள், யார் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதை நடத்துகிறார்கள் என்பது எல்லாம் புரிந்து விட்டாலே பாதி கரையை கடந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, மனிதர்கள் நல்லது செய்ய போவதில்லை, ஆனால் தெய்வம் நல்லது செய்யும். தெய்வத்தின் மீது கொண்ட பக்தி நமக்கு நம் வாழ்க்கையை நம் எதிர்காலத்தை நல்லபடியாக காண்பித்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போதும். அது அத்தனையுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணி கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் நீ இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை தொடுவாய் என்பதனை மட்டும் மனதில் எடுத்துக்கொள். இந்த நாள் நீ ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உனக்கு நிச்சயமாக ஆனந்தமான ஒரு வெற்றியை கொடுக்கும். என் பிள்ளையே, நாம் எந்த இடத்திலும் கலங்காமல் நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் தெய்வம் தடுத்து நிறுத்தும் என்ற புரிதல் கொண்டு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. உனக்கான நல்ல பாதையை நான் காண்பித்து கொடுப்பேன். இந்த வராகி உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற சந்தோஷங்கள் அத்தனையிலும் நீ இந்த வாழ்க்கையை நிச்சயமாக சந்தோஷமாக வாழத்தான் வேண்டுமல்லவா? தப்பித்துச் செல்வதற்கு வழியே இல்லை. வராகி நின்ற பிறகு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதற்கு பஞ்சமே இல்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.